ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் இராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காபேரின்ற இடத்துல ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இதுக்கான திருப்பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அடுத்தடுத்த வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த திருப்பணியில் நீங்களும் கலந்து கொண்டு பலன் பெறணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் தெரிவிக்கிறேன். அதாவது எப்போதுமே ஒரு கோயில் கட்டும்போது அதில் ஒரு செங்கல்னாலும் ஒரு சிமெண்ட் மூடனாலும் ஒரு ஒரு ரூபானாலும் ஒருத்தருடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோயில் கட்டுவது ரொம்ப சிறப்பானது. ஆலயம் தொழுவது சாலமுன் என்று, அந்த ஆலயத்தை கெட்டுவது அதை விட ரொம்ப சிறப்பானது. அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தை கெட்டுவதற்கு உதவுவது ரொம்ப சிறப்பானது. அதனால் நீங்கள் இந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு தொண்டு, ஒரு ஒரு ரூபானாலும் உங்களால் முடிஞ்சதை இந்த தொண்டை இந்த கோயிலுக்கு செய்யணும், அந்த பலனை நீங்கள் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த வீடியோவில் தெரிவிக்கிறேன். ஒருவேளை அந்த ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் திருப்பணியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. எங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வரும், அதில் பாருங்கள். உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாவது இந்த திருப்பணியில் கலந்து கொண்டு பலன் பெறுங்க. அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயகம் பேசுகிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா useful nine six சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த சனி பெயர்ச்சி வந்து இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மாதம் நாலாம் தேதி புதன்கிழமை அன்று நிகழவுள்ளதான் சனி பெயர்ச்சி. நான் சொல்கிறது வந்து வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி திருநள்ளாறில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வான சனி பெயர்ச்சியுடைய தேதி தான் இருபது பன்னெண்டு இருபத்தி மூணு. அதாவது சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. மாலை சுமார் ஐந்து மணி இருபது நிமிடத்துக்கு சனி பகவான் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதத்திற்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய நிகழ்வு தான் இந்த சனி பெயர்ச்சி. இந்த வீடியோவில் வரக்கூடிய இந்த பெயர்ச்சி பலன்கள் இது எல்லாமே வந்து பொதுவான பலன்களே. உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களோட ந நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய திசா அமைப்புகளை பொறுத்தும் சில சில மாறுதல்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இந்த வீடியோவில் வரக்கூடிய எல்லா பலன்களுமே பொதுவான பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்திலும் உங்கள் கட்டங்களில் உள்ள நிலைப்படி சின்ன சின்ன மாற்றங்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. கடக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இதுவரைக்கும் கடக ராசிக்கு ஏழாம் வீடான கண்ட சனியாக இருந்து வந்த சனி பகவான் அதிலிருந்து விலகி எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் வந்து அமர்கிறார். பொதுவாக வந்து சொல்லுவாங்க, அஷ்டம சனி நடக்கும் காலத்தில் திருமணம் தடைபடும், திருமணத்தில் குழப்பங்கள் நிகழும், பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கடக ராசிக்கு எட்டில் அட்டமத்தில் சனி வருகிறார். இந்த அட்டமம் அப்படின்னாலே என்னென்னா குழப்பங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எட்டாம் இடத்தை ஆயுள் ஆரோக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியத்திலும் ஆயுளிலும் குழப்பங்களை நிகழ்விக்கக்கூடிய அந்த இடம் தான் எட்டாம் இடம்.
அதே போல் அஷ்டம சனி நடக்கும் காலத்தில் நம்ம பாதி பைத்தியமாயிருவோம். மனக்குழப்பங்கள், மன எரிச்சல், மனக்குமுறல்கள் ஏற்படும். அதே போல் வீணான அலைச்சல்கள், வீண் விரைய செலவுகள், தூக்கமின்மை, மனக்குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள், பகை உணர்வு ஏற்படும். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை செய்யலாம்னு நினைச்சாலே அந்த விஷயத்துக்குள் குழப்பங்கள், தடைகள், ஏன்டா நம்ம இதை ஆரம்பித்தோம், ஏன்டா இதை நம்ம செஞ்சோம் அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு மன விரக்திகளை தரும். மன சஞ்சலங்கள், மன கோபங்கள், மன பதட்டங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதனால் கடக ராசியை சேர்ந்தவங்க மன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சுயமாக எடுக்கணும். அவர் சொன்னார், நான் அவர் சொன்னதுனால செஞ்சேன், இவர் சொன்னார், இவர் சொன்னார் செஞ்சேன் இல்லாமல் நாமே சொந்தமாக இது சரி, இது தப்பு, இது செய்கிறேன், வேணும் வேண்டாம், நல்லது கெட்டது அப்படின்னு பகுத்தாய்து இது உறுதியாக நான் செய்வேன், உறுதியாக செய்ய மாட்டேன்னு முடிவு எடுத்து செய்ய வேண்டும். ஏன்னா முடிவு எடுப்பதில் குழப்பம், கால தாமதம் ஏற்படும், ஞாபக மறதி ஏற்படும். ஏதாவது ஒரு பொருட்களை எடுத்துகிட்டு போகிறச்சே மறதி ஏற்படும். அதனால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நம்ம செக் பண்ணிக்கணும். அது மாதிரி யாருக்காவது பணம் கொடுத்தா கூட நம்ம எண்ணி பொறுமையாக எவ்வளோ ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்து நிதானித்து கொடுக்க வேண்டும். அவசரத்திலோ அவசர கதியாகவோ எந்த ஒரு காரியங்களும் செய்யக்கூடாது. ஒரு விஷயம் நம்ம செய்யும்போது தடை வரும்போது அந்த தடையை எதிர்கொள்வதற்கான பக்குவ நிலைக்கு முக்கிய காரணம் பதட்டமின்மை, நிதானம். இந்த ரெண்டும் தான் அவசியம். அதனால் கடக ராசியை பொறுத்த மட்டும் அஷ்டம சனி காலம். இந்த அஷ்டம சனி சா காலத்தில் நம்ம நிதானமாக பொறுமையாக பதறாமல் ஒவ்வொரு விஷயங்களும் செஞ்சோம்னா அந்த காரியங்கள் வெற்றி அடையும். இந்த அஷ்டம சனியோட தாக்கத்தை நீக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னா விநாயகரும் ஆஞ்சநேயரும். விநாயகரையும் ஆஞ்சநேயரும் நம்ம வழிபட்டோம்னாலே நமக்கு இந்த சனி பகவானால் வரக்கூடிய பாதிப்புகள், குழப்பங்கள் நீங்கும். நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம், சார் அஷ்டம சனி வந்துருச்சு, இதனால நம்ம பிரச்சனை தானே சார் அப்படிம்பாங்க. எப்போது உங்களுக்கு அஷ்டம சனி வந்துருச்சுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்களோ அப்போவே அந்த சனியோட வேகம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். எங்கள் குருநாதர் சொல்லுவாங்க, ஏழரை சனி நடக்கு, அஷ்டம சனி நடக்கு, கண்ட சனி நடக்கு, விரய சனி நடக்கு அப்படின்னு ஒருத்தருக்கு தெரிஞ்சிட்டாலே அந்த சனியோட பாதிப்புகள் நமக்கு வெகுவாக குறைஞ்சிரும். எப்போது ஒருத்தருக்கு சனியினால் தொந்தரவு வருகிறது அப்படிங்கிறதை அவர் முழுமையாக அறிந்து கொண்டு உணர்கிறாரோ அவருக்கு சனியினால் பாதிப்பு இருக்காது. அதனால் கடக ராசியை சேர்ந்தவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சன்னதியிலோ விநாயகர் சன்னதியோ சென்று கண்டிப்பாக உங்கள் பேரில் அர்ச்சனை செய்யுங்க. ஆஞ்சநேயருடைய மந்திரமான ஸ்ரீராமஜெயம் எழுதலாம், ஆஞ்சநேயருக்கு பிடித்தமான மந்திரங்கள், அல்லது ஓம் கம் கணபதியே நமக என்று விநாயகருடைய மூல மந்திரத்தை எழுதலாம். எல்லாம் சொல்லலாம், ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
அல்லது ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு கணபதியோட மூல மந்திரத்தை நம்ம மந்திர உரு ஏற்றணும். இப்படி ஜெபம் பண்ண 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 இந்த சனினால் வரக்கூடிய பாதிப்புகள், கெடுதல்கள், குழப்பங்கள் எல்லாம் நீங்கி சுபிட்சமான நன்மைகள் ஏற்படும். அதனால் கடகராசிக்காரங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம். விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. சனினால் வர பாதிப்புகளிலிருந்து விலகுவீங்க. இந்த கடகராசியை சேர்ந்த எல்லோருக்கும் சனினால் வரக்கூடிய பாதிப்புகள் நீங்க வேண்டும் என்று நானும் விநாயகர் பெருமானை பிரார்த்திக்கிறேன்.